பசங்களா, குடியரசு தினம்னா என்னன்னு சொல்லுங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும்.
இந்த வீடியோ பார்த்துருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் Sivakasi Official team சார்பாக எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்கள். ஆனால் உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது?
நாற்பத்தி ரெண்டு சார்.
உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஆச்சு. இத்தனை வருஷத்தில் நீங்கள் நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க?
நாட்டுக்காகன்றது முதல்ல சுய ஒழுக்கம் தான் முக்கியம்.
ம்
நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் இந்த நாட்டு ஒழுக்கமாக இருந்தாலே நம்ம நாட்டை எல்லோரும் காப்பாற்றிக்கலாம்.
ம் ம்
எங்களுக்கு சாலையோர போக்குவரத்தும் சரி, பொது இடத்துலையும் சரி, நாணயமாக கண்ணியமாக நடந்துக்கிட்டாலே நம்ம நாட்டுக்கு செய்கிற பெரிய தொண்டு.
ம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பரான அட்வைஸ்ண்ணா. ஓகே, நான் பாப்பாட்ட ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். பாப்பா, எத்தனாவது குடியரசு தின விழா?
அறுபத்தி ஆறாவது கிருஷ்ணா.
ஆ சூப்பர்யா. எல்லாத்துக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க ரெண்டு பேருமே.
பாய். அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.
Okay okay. உங்கள் ஏஜ் என்னது?
அறுபத்தி மூணுயா.
அறுபத்தி மூணு ஆச்சு.
ஆமாம்.
இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நம் எங்களை மாதிரி இருக்கிற இளைஞருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இந்த நாட்டுக்காக அவங்க என்ன பண்ணணும்?
அதாவது முதல்ல வந்து உடம்பு ஆரோக்கியத்தை வந்து வச்சுக்கணும், அதே போல் மனசு ஒழுக்கத்தை வச்சுக்கணும்.
ம்
அப்போ இது இருக்கும்போது வந்து ஒரு சராசரி வந்து ஒரு தினசரி பயிற்சி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் வந்து இந்த போதைங்கிறத வந்து அவங்க கண்டிப்பாக ஒழிச்சாகணும். ஏ இல்லை இல்லை இப்போ இது வந்து நான் வந்து சொல்கிறது வந்து போதைக்கு அடிமையாகக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன் வந்து. அதாவது ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கிய கேடுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து இதை தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
ம்
இவர் நாங்கள் பார்க்குள்ளே வரும்போதே இவர் தான் எங்களுக்கு அப்படியே இழுத்தார். ஏன்னா இவர் பண்ணது அப்படி, அதை அப்படியே ஒரு வீடியோவாக பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி குடியரசு தினம் சொல்லி சொல்லுங்க.
எழுபத்தாறாவது குடியரசு தின வாழ்த்துக்கள் நம்ம சிவகாசி நகர நகர மக்களுக்கு.
ம்
மீண்டும் மீண்டும் நல்வாழ்த்துக்கள்.
ஆனால் ஏஜ் எவ்வளோ உங்களுக்கு?
Twenty eight bro.
Twenty eight ஆயிடுச்சு. ஸோ நம்மளை மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ் நாட்டுக்காக அடுத்து என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு கூலிப்பை தடை பண்ணுங்க. கூலி போடாத மட்டும் நிப்பாட்டுங்க, அது போதும்.
ஆ அது
போதை போதை பொருள் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க அடுத்த இளைஞர்கள்.
ம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கரெக்டாக சின்னதாக சொன்னாலும் கரெக்டாக முடிச்சிட்டிங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்து மட்டும் சொல்லிடுங்களா?
சிவகாசி மக்களுக்கு அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள்.
ம் தேங்க்யூண்ணா. பசங்களா, குடியரசு தினம்னா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் காலைல ஸ்கூலுக்கு போயிருப்பீங்களே, ஸ்கூலில் என்ன பண்ணாங்க?
ஆடினாங்க, கடல மிட்டாய் கொடுத்தாங்க.
ஆ கடல மிட்டாய் கொடுத்தாங்க. சரி.
கொடி ஏத்துனாங்க, கொடி ஏத்துனாங்க.
ஆ ஆ ஆ ஓகேங்க.
எழுபத்தாறு
எழுபத்தாறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
Okay okay okay. அண்ணா, உங்களுக்கு எவ்வளோ ஏஜ்?
எனக்கு ஐம்பத்தி ரெண்டாவது.
ஐம்பத்தி ரெண்டாவது. இத்தனை வருஷத்தில் இப்போ அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அடுத்து வர்ற ஜென்ரேஷன் இதோட நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள
நாட்டுக்காக ஒரு நிமிஷம், நாட்டுக்காக அவங்க என்ன பண்ணணும்?
நாட்டுக்காக மொதல் மது ஒழிச்சா போதும்.
மது ஒழிச்சா போதும்.
ஆமாம், இப்போ வர்ற ஜென்ரேஷன்லாம் பூரா மதுவிலே அடிமை ஆகிட்டாங்க.
ஓ சூப்பர். ம்
தண்ணி அடிக்கிற மொதல் ஒயின் ஷாப் நிப்பாட்டணும்.
ஓ
ம் தெருவுக்கு நாலு கடை வச்சுருந்தா போகத்தான் செய்வாங்க. ஆ,
சரிண்ணா சரிண்ணா. எல்லாத்துக்கும் குடியரசு தின நல்வாழ்த்து சொல்லிடுங்க.
எல்லோரும் குடியரசு நல்வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா.